அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்மளுடைய பிள்ளைகள் எவ்வளோ அழகான திறமைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆ இந்த நிகழ்ச்சி உங்களுக்குலாம் சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? இல்லையே, ஏதோ நாங்கள் கூப்பிட்டோம் வந்தோம் உட்காந்துருக்கோன்ற மாதிரி இருக்காங்க பின்னாடிலாம். இல்லை இல்லை, பிள்ளைகள் எவ்வளோ அழகையாக அவங்க திறமைகளை காட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் கைத்தட்டி உற்சாகம் பண்ணுவோம். கடவுள் நமக்கு ஒரு நல்ல இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், இந்த புயலில் எவ்வளோ மக்கள் எவ்வளோ பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்காங்க. ஒரு நல்ல துணி வாங்க முடியாத அளவுக்கு கூட இந்த சூழ்நிலையில் அவங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில கடவுள் நமக்கு இப்படி ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த நாட்களை கொடுத்துருக்காரு. இதை நல்ல முறையில் நல்ல பகிர்வோடு ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் நிகழ்வாக நம்ம செயல்பாடில் நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்த நம்ம முயற்சி செய்வோம். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொறுப்பாளர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.